அனைவருக்கும் வணக்கம். Welcome to jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் இன்னொரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு கதையெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அரசனை புகழ்ந்து வறுமையில் வாடும் புலவர் மிக அருமையான கருத்தாள மிகுந்த கவிதை ஒன்றை வாசித்தார். அந்த கவிதையின் நயத்தில் மகிழ்ச்சி அடைந்த அரசன், புலவரே, நீர் விரும்பும் பரிசு எதுவாக இருந்தாலும் தருகிறேன், கேளுங்கள் என்றார். அரசே, எனக்கு திறமையான வேட்டை நாய் ஒன்றை பரிசாக தாருங்கள் என்றார் புலவர். அரசனிடம் பரிசு கேட்டு வருபவர்கள் தங்க காசு வேண்டும், யானை வேண்டும், குதிரை வேண்டும் என்று கேட்பதுதான் வழக்கம். பிழைக்க தெரியாத இந்த புலவன் போயும் போயும் ஒரு வேட்டை நாயை கேட்கிறானே என்று அரச சபையில் கூடியிருந்த புலவர்களும் மந்திரிகளும் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். புலவரே, நீர் விரும்புவது வேட்டை நாய் என்றால் அதை இப்போதே கொண்டு வரச் சொல்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் அரசர். மிக்க மகிழ்ச்சி அரசே, அந்த நாயை நான் வேட்டைக்கு பயன்படுத்தும் போது குதிரையில் ஏறிச் சென்றால் வசதியாக இருக்கும் என்றார் புலவர். உங்களுக்கு ஒரு குதிரையும் கிடைக்கும் என்றார் அரசர். தங்களின் பெரிய மனது யாருக்கு வரும்? எல்லாம் என்னுடைய நல்ல நேரம் என்றார் புலவர். அரசே, அந்த குதிரையில் சென்று நான் வேட்டையாடி வரும் விலங்குகளை சமைத்து கொடுப்பதற்கு ஆள் வேண்டுமே என்றார் புலவர். ஒரு சமையல்காரனை அனுப்புகிறேன் என்றார் அரசர். அரசே, தங்களின் தர்ம சிந்தைக்கு அளவே இல்லை. தாங்கள் கொடுக்கும் இத்தனை பரிசுகளையும் நான் எங்கே வைத்து காப்பாற்றுவது என்றார் புலவர் வருத்தமான குரலில். அதை குறித்து கவலை வேண்டாம், தங்குவதற்கு ஒரு மாளிகையை தருகிறேன் என்றார் அரசர் புன்னகையோடு. அரசே, என் வாழ்க்கையில் இது போன்ற கௌரவத்தை நான் பெற்றதே இல்லை. தங்கள் கருணைக்கு நன்றி என்ற புலவர், தாங்கள் என் மீது அன்பு கொண்டு பரிசளிக்கும் இவற்றை பராமரிக்க ஆகும் செலவை நினைத்தால் பயமாக இருக்கிறது என்றார் புலவர். பயப்பட வேண்டாம், 3 போகம் விளையும் நெல் வயலை தருகிறேன். அதில் வருகின்ற வருமானத்தை கொண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்றார் அரசர். அரசே, இந்த உலகம் உங்களை போன்ற கருணை வள்ளலை எப்போதாவது தான் பெறுகிறது. எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்தினார் புலவர். பிறகு அரசர் கொடுத்த அத்தனை பரிசில்களையும் பெற்றுக்கொண்டு மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் அங்கிருந்து சென்றார். வறுமையில் வாடிய புலவரின் வாய் சாமர்த்தியத்தை கண்ட அறிஞர்களும் மந்திரிகளும் வாயடைத்து நின்றுவிட்டனர். பேச தெரிந்தவனுக்கு உலகமே சொந்தமாகும் என்பது பல்கேரிய பழமொழி. அதை விளக்குவதைப் போல இந்த கதை அமைந்துள்ளது. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.